குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
நீலம் ஸ்டுடியோஸ் அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பில் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரம் நடிக்கும் பைசன் அக்டோபர் பதினேழு முதல் திரையரங்குகளில். திண்டுக்கல் மாவட்டம் பழனியைச் சேர்ந்தவர் லீனா. இவர் தனியார் பல்நோக்கு மருத்துவமனையில் தலைமை செவிலியராக பணியாற்றி வந்துள்ளார். மருத்துவமனையின் உரிமையாளரும் மருத்துவருமான மதனகோபால் செவிலியர் லீனாவிற்கு அடிக்கடி பாலியல் தொந்தரவு கொடுத்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் மன உளைச்சலில் இருந்து வந்த லீனா வேலைக்கு செல்லாமல் வீட்டிலேயே இருந்திருக்கிறார். இருப்பினும் விடாத அந்த மருத்துவர் மதனகோபால் லீனாவை செல்போனில் தொடர்பு கொண்டு ஆபாசமாக பேசுவதும் ஆபாச குறுஞ்செய்திகள் அனுப்புவதுமாக இருந்துள்ளார். இது குறித்து லீனாவின் உறவினர்கள் மருத்துவரை எச்சரித்த போதும் தொடர்ந்து ஆபாசமாக பேசியும் லீனாவின் வீட்டில் யாரும் இல்லாத சமயத்தில் வீட்டிற்கு சென்று லீனாவிடம் அத்துமீறி நடந்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இது குறித்து பழனி காவல் நிலையத்தில் ஐந்து மாதங்களுக்கு முன்பே செவிலியர் லீனா தரப்பிலிருந்து இரண்டு முறை புகார் அளித்துள்ளனர். ஆனால் காவல்துறையினர் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டப்படுகிறது. இந்த நிலையில்தான் லீனாவையும் அவரது உறவினர்களையும் மருத்துவர் மதனகோபால் மற்றும் அவரது மனைவி அமுதவல்லி இருவரும் சேர்ந்து புகாரை திரும்ப பெற கோரி மிரட்டியுள்ளனர். இதையடுத்து இருபத்தி மூன்றாம் தேதி திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு புகார் கொடுக்க வந்த லீனா தனக்கு நடந்த கொடுமைகளை விவரித்தார். அதில் மருத்துவர் மதனகோபால் மற்றும் அவரது மனைவி அமுதவல்லியால் பாதிக்கப்பட்டது நான் தான். ஆனால் இரண்டு முறை புகார் அளித்தும் எஃப்ஐஆர் பதிவு செய்து மருத்துவர் மதனகோபால் மீது எவ்வித நடவடிக்கையும் காவல்துறையினர் எடுக்கவில்லை. செல்போனில் ஆபாச குறுஞ்செய்திகள் அனுப்புவது சாதாரண விஷயம் என்றும் கூறுகின்றனர். ஆனால் மருத்துவர் மதனகோபால் என்னிடம் தகாத முறையில் நடந்து கொண்டு பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்றார். அதற்கு நடவடிக்கை எடுக்க போலீசார் மறுக்கின்றனர். மேலும் தற்பொழுது மருத்துவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பது மிகவும் சிக்கலான விஷயம். மருத்துவ சங்கங்கள் எதிர்ப்பு தெரிவிப்பார்கள் என்று கூறுகின்றனர். ஆனால் ஐஎம்ஏ மருத்துவர்கள் சங்கத்தில் நான் முறையிட்ட பொழுது இது போன்ற விஷயங்களுக்கு நாங்கள் மருத்துவருக்கு ஆதரவு அளிக்க மாட்டோம், நீங்கள் புகார் அளியுங்கள் என்று கூறுகின்றனர். மேலும் திமுக அமைச்சர் ஒருவர் மருத்துவரின் மைத்துனருக்கு பழக்கமானவர் என்றும் அதனால் மருத்துவரை கைது செய்தால் திமுக அமைச்சரிடத்திலிருந்து அழுத்தம் ஏற்படும் என்று கூறி வழக்கை வேறு பக்கம் திசை திருப்ப பார்க்கின்றனர் என்று செவிலியர் கூறினார். எனவே இரண்டு முறை எஃப்ஐஆர் பதிவு செய்தும் இதுவரை கைது செய்யாத காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியும் தவறு செய்துவிட்டு வெளியே சுதந்திரமாக சுற்றும் குற்றவாளி மருத்துவர் மதனகோபாலை கைது செய்ய வேண்டும் என்று கூறி மனு அளிக்க வந்திருப்பதாக செவிலியர் லீனா தெரிவித்தார். மேலும் திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் என்னுடைய புகாரின் பேரில் நடவடிக்கை எடுக்கவில்லை எனில் குற்றவாளியை கைது செய்யும் வரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட போவதாக கூறினார்.
புகார் மனு கொடுக்கும் பொழுது லீனா, அவரது உறவினர்கள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் பாவலன், மாவட்ட செயலாளர் மைத்தீன் பாவா மற்றும் நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
என்னோட பேர் வந்து லீனா. நான் வந்து பழனியில் இருக்கிறேன். வீடும் வந்து பழனி தான். என் ஹஸ்பண்ட்க்கு சொந்த ஊர் வந்து மானூர். நான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலேருந்து டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் ராஜ் பாலி கிளினிக்குன்னு சொல்லிட்டு திருநகரில் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அங்கே நர்சிங் சூப்பர்டென்டன்ட் கம் நர்சிங் அட்மினிஸ்ட்ரேட்டராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போது டாக்டர் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் தப்பாக மெசேஜ் பண்ணாங்க. நான் வீட்டுக்கு வந்து என் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன். அன்றைக்கி நைட்டே நாங்கள் ஸ்டேஷன் போயிட்டோம். டாக்டர் பேர் வந்து டாக்டர் மதனகோபால். அவங்க வந்து ப்ரைவேட் கிளினிக் தான் வச்சுருக்கிறாங்க. சார் வந்து என்கிட்ட தப்பாக மெசேஜ் பண்ணாங்க. I mean I love you, I kiss you, I want you அப்படின்லாம் சொல்லி அனுப்பிச்சிருந்தாங்க. நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லுவேன்னு சொன்னேன். என் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னால் என் ஹஸ்பண்ட் ஏதாவது பண்ணிடுவோன்னு ஆயக்குடியில் வந்து வந்து வீட்டில் வந்து சொல்லிட்டு போனாங்க. இப்போ என் ஹஸ்பண்ட் வந்து அவங்க ஒய்ஃப் கிட்ட சொல்கிறதுக்காக வீட்டுக்கு போனோம். அவங்க சரியாக ரெஸ்பாண்ட் பண்ணவே இல்லை. அதனால நான் டவுன் ஸ்டேஷன் போயிட்டேன். எஸ்ஐ கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். இன்ஃபார்ம் பண்ணோன்னா அவங்கள ரெண்டு தடவை கூப்பிட்டு விட்டோம். அவங்க ஸ்டேஷன் வரவே இல்லை ஃபர்ஸ்ட் டைம். செகண்ட் டைம் அவங்க கூப்பிட்டு விட்டு ரொம்ப திட்டுனதுக்கப்புறம் அவங்க வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் அவங்க வந்து சொல்கிறாங்க, ஆமாம் நான் அப்படி தான் மெசேஜ் பண்ணுவேன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. ஸோ அவருக்கு வந்து அறுபத்தெட்டு வயசு ஆனதுனால சார்பாய்வாளர் என்கிட்ட சொன்னார், வயசை காரணம் காட்டி மன்னிச்சிடலாம், இந்த ஃபர்ஸ்ட் டைம் தானே, வெறும் வாட்ஸ்அப் தானேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம கூட ஒன் இயராக எந்த டச்சும் இல்லை. திடீர்னு வந்து two thousand twenty four December twenty seventh night வந்து ஈவினிங் வந்து எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. எனக்கு கால் பண்ணப்போ நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன், இப்படி ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. சொன்னப்போ என் ஹஸ்பண்ட் என்னன்னு கேளுன்னு சொன்னாங்க. நான் கேட்டதுக்கு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறேன், தெரியாமல் பண்ணிட்டேன்னு சொன்னாங்க. Then again two thousand twenty five ஏப்ரலில் வந்து வீட்டுக்கு என் ஹஸ்பண்ட் இல்லாத நேரம் வந்துட்டாங்க. வந்து என்கிட்ட ரொம்ப முறை தவறி நடந்துக்கிட்டாங்க. முறை தவறி நடக்கிறப்போ நான் என்ன தற்காத்துக்கிறதுக்காக டாக்டரை கை நீட்டிட்டேன். வெளியில போய் நான் கை நீட்டினதை மட்டும்தான் சொன்னாங்களே ஒழிய அவர் தப்பு பண்ணதை வந்து அவர் சொல்லவே இல்லை.
லீனா இந்திரா மேரி என்கிற செவிலியர் அவர்கள் பழனியில் ராஜ் பாலி கிளினிக் என்கின்ற அந்த மருத்துவமனையில் பணியாற்றிய போது அந்த மருத்துவமனையினுடைய மருத்துவர் மதனகோபால் என்பவரால் பாலியல் துன்புறுத்தலுக்கு தொடர்ந்து ஆளாகி வந்திருக்கின்றார். அது நாகரிகம் கருதி வெளியில சொன்னால் ஏதாவது பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் நாசுக்காக அதை வந்து விலகி இருக்கிறார். ஆனால் தொடர்ந்து வந்து இவருக்கு வந்து குறுஞ்செய்தி அனுப்புவது, செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. ஒரு கட்டத்தில் இவருடைய வீட்டுக்கு போய் இந்த அம்மாவை வந்து ட்ரெஸ்பாஸ் பண்ணி ரேப் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. அது அவங்க சொன்ன மாதிரி நிறைய அந்த இடங்கள்லாம் பேட் டச்லாம் பண்ணியிருக்காரு போல இருக்கு. ஸோ அதன் பிறகு இவங்க காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்காங்க, பழனி டிஎஸ்பி ஆஃபீஸில் புகார் கொடுத்துருக்காங்க. ஆனால் பெருசாக எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதமாக என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. அதை நான் சென்னையில் இருந்தனால வர முடியல. அப்புறம் இவங்கெல்லாம் தனியாக சோலோவாக போய் நிறையா ஃபைட் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் வந்து காவல்துறையிலேருந்து நடவடிக்கை எடுக்கலை போல இருக்கு. அப்போ வந்து எனக்கு சரி தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கான்றதுக்காக நான் வந்து மதுரை வர்றேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்துட்டு இன்றைக்கு திண்டுக்கல் எஸ்பியை பார்க்க வந்திருக்கோம். ஒரு பாதிக்கப்பட்ட பெண் காவல்துறையை தான் நாட முடியும், வேறு எங்கேயும் போக முடியாது. அவங்க வந்து ஒரு பெரிய அளவில் வந்து மன ரீதியாக பாதிக்க பாதிப்படைஞ்ச காரணத்தினால தான் எனக்கு ஒரு நீதி வேணும், நான் அதுலேருந்து அந்த பாதிப்பில் வந்து மீண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் காவல்துறையை நாடுறாங்க. காவல்துறை வந்து இது உரிய நடவடிக்கை எடுக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.